4 கிலோ சீரக சம்பா அரிசி போட்டு தான் இன்றைக்கி empty biryani பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அரிசி ஊற வச்சுட்டு வெங்காயம்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல அரிசி ஊற வச்சிடலாம். 4 கிலோ அரிசி இங்கே ரெடியாக இருக்குது. தண்ணியோட அளவுக்கு வந்து நான் வந்து அரிசியை வந்து தனியாக இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அளந்து போட்டுக்கிறேன். 3 4. இப்போ அரிசியை கழுவிட்டு ஊற வச்சு விட்ருவோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சலை, கல்பாசி, வெங்காயம், பிரியாணி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், காரத்துக்கு மிளகாத்தூள்.
தயிரை போட்டு தயிர்.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். தக்காளி, பச்சை மிளகாய், தயிர் எங்கே வச்ச? அடுத்து தயிர், புதினா மல்லித்தழை, வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு, லெமன் 3 லெமன், தண்ணி. நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுமே அரிசி சீரக சம்பா ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். 4 கிலோ அரிசி. ஏய் அஸ்பெக்,
சிக்கன் பிரியாணி மாதிரியே இருக்கே.
சூப்பராக இருக்குல்ல பார்க்குறக்கு?
போதும்ல?
இந்த பக்கம் கிண்டு, இந்த பக்கம்.
இந்த பக்கமா?
இறக்கி வச்சிருங்க மாமா. இறக்கி வச்சுட்டு முட்டையும் அப்படியே ஒரு பக்கமாக வேக வச்சிடலாம். empty biryani, அப்புறம் தயிர் பச்சடி, அப்புறம் முட்டை, இதுதான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.